மகாத்மா காந்தி பற்றிய சுவாரஸ்யமான மற்றும் அறியப்படாத தகவல்கள். அவர் ஐந்து முறை நோபல் அமைதி பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டாலும் ஒருபோதும் வெல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அவருக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அவர் கொல்லப்பட்டதால் பரிசு வழங்கப்படவில்லை. அவர் மக்கள் முன்னிலையில் பேசுவதற்கு பெருவயந்திருந்தார். இளம் வயதில் லண்டனிலும் தென்னாப்பிரிக்காவிலும் வக்கீலாக இருந்தபோது அவர் பொதுவாக பேசுவதில் மிகவும் தயக்கம் கொண்டவர். அவர் ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணியாற்றினார். ஆயிரத்தி எட்டுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ஆண்டுகளில் நடந்த போர் யுத்தத்தின் போது காந்தி இந்திய ஆம்புலன்ஸ் படையில் பணியாற்றினார். அவர் ஆரம்பத்தில் மகாத்மா என்று அழைக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ரவீந்திரநாத் தாகூர் அவருக்கு முதன் முதலாக மகாத்மா என்ற பட்டத்தை வழங்கினார். அவர் உணவில் கடுமையான கட்டுப்பாடுகளை வைத்திருந்தார். பழங்கள் மட்டும், வாழ்நாள் முழுக்க நோன்புகள், பாலை தவிர்த்து உணவு போன்ற பல வகை உணவு பழக்கங்களை அவர் அனுபவித்தார். லியோ டால்ஸ்டாயிடம் மிகவும் ஈர்ப்பு கொண்டிருந்தார். டால்ஸ்டாயின் The Kingdom of God is Within You புத்தகம் காந்தியின் ஆசைகளுக்கு பெரும் தாக்கம் அளித்தது. அவர்கள் கடிதங்கள் வழியாக தொடர்பில் இருந்தனர். அவர் ஆங்கிலத்தில் ஐரிஷ் உச்சரிப்புடன் பேசினார். அவரது முதல் ஆங்கில ஆசிரியர் ஒரு ஐரிஷ் நபர் என்பதால் அந்த உச்சரிப்பு அவரது பேச்சில் தொடர்ந்து இருந்தது. அவர் ஆரம்பத்தில் முற்றிலும் அஹிஞ்சை ஆதரிக்கவில்லை. ஆரம்ப காலத்தில் பிரிட்டிஷ் அரசுக்கு அவருடைய ஆதரவு இருந்தது. போர் யுத்தத்தில் அவருடைய நம்பிக்கைகள் வெவ்வேறு இருந்தன. அவர் தினமும் சுமார் பதினெட்டு கிமி நடந்து சென்றார்.